அடியார்கள் புடைசூழ அழகான நடையோடு அசைந்தாடி வருகின்ற அழகு. அடியார்கள் புடைசூழ அழகான நடையோடு அசைந்தாடி வருகின்ற அழகு. செம்பட்டு உடை சாற்றி கும்பிட்டு துதிபாடி தீவட்டி குடை பிடித்து அடியார்கள் முருகோனை தோள் சுமக்கும் பணிவு. செம்பட்டு உடை சாற்றி கும்பிட்டு துதிபாடி தீவட்டி குடை பிடித்து அடியார்கள் முருகோனை தோள் சுமக்கும் பணிவு. வானோங்கும் கோபுரமும் சிறுவாசல் மீதொளிரும் சிறுவிளக்கும். வானோங்கும் கோபுரமும் சிறுவாசல் மீதொளிரும் சிறுவிளக்கும் வானவீதி செந்நிறத்தின் எழிலும். வானவீதி செந்நிறத்தின் எழிலும் அழகு செய்ய நாதகான இசை காதுக்கு இனிப்பூட்ட. நாதகான இசை காதுக்கு இனிப்பூட்ட அழகு நிறை குமரனுறை நல்லை பதியினிலே அருட்கோலம். அழகு நிறை குமரனுறை நல்லை பதியினிலே அருட்கோலம். அடியார்கள் மனதெங்கும் மகிழோலம். அடியார்கள் மனதெங்கும் மகிழோலம். நன்றி. எழுத்தாணி முனையில் நித்தி கவியழகன்.